வணக்கம். காந்தி படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளான இன்று ஜெயங்கொண்டத்தில் காந்தி உருவ சிலைக்கு தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை சார்பில் மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்பு. இனி விரிவான செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளான இன்று ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை சார்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மணிவேல் தலைமையில் காந்தி படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளான இன்று அனுசரிக்கும் விதமாக Ariyalur mavattam ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக உள்ள காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிபிஎம் கட்சி ஒன்றிய செயலாளர் வெங்கடாச்சலம், தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட தலைவர் செந்தில்வேல், மாதர் சங்க மாவட்ட தலைவர் பத்மாவதி, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் ரவீந்திரன், விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், விவசாய சங்க சத்தியமூர்த்தி, சிறுபான்மை நலக்குழு உறுப்பினர் முகமது ரஷீத் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு காந்தி திருவுருவ சிலை முன்பாக அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
மக்கள் மத்தியில் நிலவும் மத நல்லிணக்கத்தை பராமரிப்போம், வளர்த்தெடுப்போம். தமிழ்நாட்டில் மத பகைமைகளை மூட்டும் வேலைகளில் இறங்கும் சங் பரிவாரத்தின் சதி வேலைகளை முறிய.